எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு இறைவன் எல்லாருக்கும் அறிவு கொடுத்துருக்கிறான். யார் பயன்படுத்துகிறாங்களோ அவங்க வாழ்கிறாங்க. இப்போ ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு கிளாஸில் வந்து ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கான். வாத்தியார் ஒருத்தர் வந்து பாடம் நடத்துகிறாரு. ஒரு வாத்தியார் பாடம் நடத்துகிறாரு மேத்ஸ். ஐம்பது பேர் இருக்கான். ஒருத்தன் நூறு மார்க் வாங்குறான், ஒருத்தன் தொண்ணூறு வாங்குறான், ஒருத்தன் முட்டையும் வாங்குறான். முட்டை மார்க் வாங்கணுன்ட்டு கேட்டாச்சுன்னு என்ன சொல்லுவான்? வாத்தியார் ஒழுங்கா பாடம் நடத்தலைம்பான். அதே வாத்தியார் பாடம் நடத்தி தான் ஒருத்தன் நூறு மார்க் வாங்கியிருக்கான்ல. அப்போ வாத்தியார் பாடம் நடத்தலைங்கிறது தப்பு தானே? யார் யார் எப்படி படிச்சாங்களோ, யார் யார் என்னென்ன முயற்சி எடுத்தாங்களோ அதுக்கு தகுந்தபடி அவங்க அவங்களுக்கு மார்க். வாத்தியாருக்கு மேலே ஒரு தப்பு இல்லை, படித்த நம்ம மேலே தான் குறைபாடு. அப்போ நம்ம எப்படி படிச்சுக்கிட்டோம், எப்படி கிரகிச்சுக்கிட்டோம், எப்படி வாழ்கிறோங்கிறத பொறுத்து தான் நம்ம வாழ்க்கை அமையுது. அப்போ நம்ம எப்படி சரியாக புரிஞ்சுக்கிடணும் அதை தான் நம்ம பார்க்கணும். இப்போ ஞானிகள் மகான்களும் அதை தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். பெரியவங்க சொன்னதை ஏ டு இசட் ஒரு சந்தேகம் இல்லாமல் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாலே நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எப்படி வாழணுங்கிறது கிடைச்சிக்கலாம். அப்போ நம்ம உயிர் தான் நம்ம வாழ்க்கைக்கு ஆதாரம்.
Be practical.